கந்தசாமி. Anjappar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணது. எங்கள் அப்பா ஸ்டார்ட் பண்ண நிறுவனம் இது. இப்போ நாங்கள் பசங்க மூணு பேரும் இப்போ இதை ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். எனக்கு பெரியவர் மிஸ்டர் ரங்கசாமி இருக்காரு, நான் கந்தசாமி, தம்பி மருதுபாண்டியன், இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த நிறுவனத்தை இவ்வளோ தூரத்துக்கு ஸ்ப்ரெட் பண்ணி இந்தியா லெவல்லையும் உலக லெவல்லையும் இதை ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு இருக்கிறோம், பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த உணவு திருவிழா வந்து இது அறுபது வருஷம் ஆச்சுங்கிறதுனால இந்த ஒரு பத்து நாளைக்கு புது மெனு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லா எங்களோட வாடிக்கையாளர் கஸ்டமர்களுக்கும் இந்த செட்டிநாடு உணவகத்தை கொஞ்சம் டிஃப்ரெண்டான முறையில் ரீச் பண்ணுறதுக்கோசரம் இந்த பத்து நாளைக்கு இந்த திருவிழாவை நாங்கள் ரன் பண்ணுறோம். எல்லா விதமான கஸ்டமர்ஸும் இதுக்கு முன்னால் நம்ம வந்திருக்காங்க. இப்போ எங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண புது மெனுவையும் எல்லா கஸ்டமர்ஸும் நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வணக்கம். எங்கள் செஃப்ஸும் வந்திருக்காங்க. மிஸ்டர் பழனி முருகன் அண்டு மால்குடி கவிதா முருகன் வந்திருக்காங்க. இந்த என் ஒய்ஃப் மிஸ்டர் மிஸ் இந்திரா கந்தசாமி இதில் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. என் பிரதரோட ஒய்ஃப் மிஸ்டர் சங்கீதா, பிளஸ் என் டாக்டர் அனு, எல்லாரும் சேர்ந்து தான் இந்த இந்த உணவு திருவிழாவை நல்ல சிறப்பிக்குமாறு பண்ணிட்டு இருக்காங்க. பேசுங்க.
கொஞ்சம் லவுடா பேசுங்க.
Good afternoon everyone. நான் வந்து சங்கீதா மருதுபாண்டியன். ஆம், மாமா பெரியவங்க, அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் முன்னாடி ஒருத்தவங்க பெரியவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ எவ்ரிபடி, இது ஒரு வந்துட்டு சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு நம்ம வந்து ஆறு டெக்கேடாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த செட்டிநாடு உணவு திருவிழா வந்துட்டு ஆறு டெக்கேடோட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம கிட்ட இப்போ வந்துட்டு, I mean, for next ten டேஸ்க்கு வந்து No regular menu, only this festival menu. So இந்த அறுபது வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறோம். வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks எல்லாரும் வந்ததுக்கு. அண்ட் ஸோ I மீன் எங்களை பொறுத்த வரைக்கும் நம் அஹ் வந்து எங்களோட கம்ப்ளீட் வந்து அஹ் இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட ஐயாவோட, ஐ மீன் திரு Anjappar அவங்களோட அது கம்ப்ளீட் வந்து ரெசிபி தான் நம்ம இந்த பத்து நாள் நம்ம வந்து உங்களுக்கு நம்ம வந்து கொடுக்க போறோம். வந்து பப்ளிக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு நம்ம வந்து கொடுக்க போறோம். அண்ட் ஓவரால் நம்ம வந்து குளோபலி நம்மளோட செட்டிநாடு வந்து உணவை எப்படி நம்ம வந்து ஆன் the global வந்து லெவல்ல உலகம் வந்து ஃபுல்லா அது நம்மளோட வந்து ட்ரெடிஷன்ஸ், நம்மளோட வந்து டேஸ்ட், அப்புறம் நம்மளோட டைம்லெஸ்னஸ், இதை நம்ம வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட வந்து விஷன் வந்து விஷனா இருக்குது. அதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஒரு ஒரு ரெசிபி அண்ட் ஒரு ஒரு சோல் you know you know வந்து நம்மளோட வந்து ஸ்பைஸ் கல்பாசி ஆகட்டும், இல்லை வால்மிளகு ஆகட்டும், நம்மளோட எங்களோட அது ஃபார்முலேஷன் ஆஃப் மசாலாஸ் ஆகட்டும், இது எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இந்த அறுபது வருஷம் கியூரேட் பண்ணி வச்சிருக்காங்க ரெண்டு பேருமே, மூணு பேருமே. ஸோ அதை நாங்க அடுத்த அடுத்த ஜெனரேஷன், தேர்ட் ஜெனரேஷனா இப்போ நாங்களும் அனுபவம் இருக்கோம். ஸோ அதை நாங்கள் எப்படி அஹ், அடுத்தடுத்த லெவல்ல நாங்கள் அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போகணுங்கிறது தான் எங்களோட மெயின் வந்துட்டு மெயின் மோட்டோவா இருக்கு. அதே மாதிரி ஜீரோ you know வந்து ஃபுட் வந்து வேஸ்டேஜை நாங்கள் அடுத்து எப்படி கொண்டுட்டு போகலாங்கிறதுக்கு அது அது நிறைய பிளான்ஸ் இருக்குது. And lot of other techniques, I mean நாங்கள் வந்து டெக்னிக்கலாக தேர்ட் ஜென்ரேஷன் எப்படி இன்னும் வந்து அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போகிறோங்கிறது அடுத்தடுத்து உங்களுக்கு, ஐ மீன் இதை இந்த பத்து நாள் இல்லாமல் அடுத்தடுத்து உங்களுக்கு நம்ம வந்துட்டு இது பண்ணுவோம். And thank you so much for coming.
Uh, good afternoon, everyone. So I'm Anu Kandasamy. As a third generation of Anjappar, I'm here with you all to share few words. Uh, so first of all, இந்த இந்த உணவு திருவிழா அப்படின்ட்டு நம்ம கொண்டு வர்றது வந்துட்டு ஒரு என்னோட தாத்தா, என்னோட பாட்டி வந்துட்டு இந்த ஜென் எங்களுக்கு வந்துட்டு ஆஹ், ஆஹ், எங்களுக்கு வந்துட்டு ஊட்டி வளர்த்து கூட்டிட்டு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எங்களுக்கு காமிச்சாங்க. இப்படிதான் வந்து சாப்பாடு இருக்கும், இப்படி இந்த இந்த டேஸ்ட் வந்துட்டு ஆஹ், நம்ம வந்து ச- ச- சாப்பிடலாம், இப்படி ஹெல்த்தியா வளரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓடி ஆடி அ- அந்த அந்த- அந்த காலத்துல வந்து எங்களை ஆஹ், வளர்த்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. பட் இப்போ இந்த இப்போ உள்ள நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ், அந்த மாதிரி ஒரு ஒரு டேஸ்டோ அந்த ஃபீலோ வந்துட்டு அவங்க வந்துட்டு அஹ், அவங்களுக்கு அவங்களுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை இந்த பத்து நாள் நாங்க வந்துட்டு அவங்களுக்கு காமிக்கணும். எங்களோட ஐயாவோட ரெசிபிஸ் வந்துட்டு அவங்க எங்ககிட்ட இ- இருக்கிறத வந்துட்டு நாங்க என்ன ஃபீல் பண்ணோமோ அதை வந்துட்டு எல்லாருக்கும் நாங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சு இந்த ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்கோம். And I think we will succeed in this in this. Thank you. Our chefs will be sharing our uh, menu and they'll talk briefly to you guys.